வணக்கம் நண்பர்களே, நான் pantit arumuga selvan, திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன். இன்றைய பதிவு வாஸ்து பற்றி கொஞ்சம் பேசுவோம். நாங்கள்லாம் தொழில் ஆரம்பிக்கும் பொழுது எங்களை கற்றுக் கொடுத்தவர்கள் அல்லது முன்னோடிகள் எதிர்மறை பேச்சுகள் பேசக்கூடாது என்று சொல்லி தந்தார்கள். நெகட்டிவ்ஸ் பேசக்கூடாது, வீட்டுக்காரருக்கு எப்போவுமே பயம் காட்டக்கூடாது, இதெல்லாம் குறைகள், இதை சரி செஞ்சுக்கங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்துருந்தாங்க. அதை தான் இன்றைக்கி வரைக்கும் ஃபாலோ பண்ணுறோம். இப்படி சமீபத்தில் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து வந்தவங்கெல்லாம் ஏதோ ஒரு நாள் கிளாஸ் யாரும் நடத்துகிறாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் கிளாஸில் போய் படிச்சுட்டு வந்து நாங்களும் வாஸ்து நிபுணர்னு சொல்லிட்டு செய்கிறாங்க. தொழில் செய்யலாம், தப்பில்லை. அனுபவங்கள் தான் பாடம். 30 ஆண்டு அனுபவம், 32 33 ஆண்டு அனுபவத்தில் பேசுகிறோம். பொதுவாக வீடு என்பது ஒருவருக்கு அடிப்படை விஷயம். 10வது கிரகம் என்றே நாம் குறிப்பிடுகிறோம். நவ கிரகங்களையும் கட்டியாலும் 10வது கிரகம் நீங்கள் வசிக்கும் கிரகம் வீடு. கிரக பிரவேசம் என்று தான் சொன்னோம், பால்காட்சி வீடு என்று சொல்லவில்லை. புரியும் என்று நம்புகிறேன். இந்த கிரகம் சரியாக அமைந்துவிட்டால் ஒருவருக்கு வாழ்க்கையில் நற்பயன்கள் கிடைக்கும், வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பது சர்வநிச்சயம். அதே நேரத்தில் அந்த கிரகத்தில் பாதிப்புகள் இருந்தால் நம்ம உடம்பு மாதிரி தான் வீடும். கால் முட்டியில் அடிபட்டுருச்சு, வலிக்கு, அதோட நேரம் நடக்க முடியுமா? இழுத்து இழுத்து தான் நடப்போம். அது மாதிரி வீட்டில் பக்கவாட்ட சுவரிலிருந்து காம்பவுண்டு சுவரிலிருந்து உள்ளமைப்பு எல்லாமே ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கத்தான் செய்யும். நல்லதோ கெட்டதோ செய்யும். இது உங்களுடைய கர்ம விதிப்படி உங்களுடைய நீங்கள் அனுபவிக்க வேண்டிய பலாபலன்படி தான் அமைகிறது. சொந்த வீடோ வாடகை வீடோ நல்ல நேரம் இருக்கும்போது நல்ல வீடுகள் அமைந்துவிடும். சொந்த வீடாக இருந்தால் கூட அந்த வீடு சரியில்லை என்றால் மாற்றிக்கொள்வதே நல்லது. ஒன்று வீட்டில் சில மாறுதல்களை செய்ய வேண்டும். சில இடங்களில் செய்ய இயலாது. இரண்டு பக்கம் பொதுச்சோறு இருக்கும். அப்படி இருக்கும்போது ஜன்னல் வை வாசல் வேணால் வைக்க முடியாது, ஒரு சின்ன ஹோல் கூட போட முடியாது. அப்படி இருக்கும்போது வீட்டை தான் மாறிக்கணும். வரட்டு கௌரவத்துக்காக சொந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு இருந்தால் வாழ்க்கையில் சில கஷ்டங்களை அதிகமாக அனுபவிக்க வேண்டியிருக்கும். கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு தான் விதியே தவிர எவ்வளோ அனுபவிக்கணும், கூடவா குறைச்சலாங்கிறத நாம் தான் தீர்மானிக்கலாம். அதுதான் உன் வாழ்க்கை உன் கையில்னு சொல்கிறாங்க. அப்போ அதை நம்மளால் கட்டுப்படுத்த முடியும்னா பயன்படுத்திக்கிறணும் அப்படிங்கிறது தான் வாஸ்துவை கொடுத்துருக்காங்க.
கலைகளில் வந்து எல்லா கலைகளும் நமக்கு நல்லது தான் செய்யும். நம்ம முன்னாடியே சொன்னபடி ஜோதிடம் என்றாலே அதில் நீங்கள் பார்க்குற ஜாதகம், கைரேகை, மாந்திரீகம், பிரசன்னம், நாடி ஜோதிடம், அருள்வாக்கு, எலி ஜோசியம், கிளி ஜோசியம், நியூமராலஜி, வாஸ்து, இது எல்லாம் சேர்ந்தது தான். எழுதப்பட்ட புத்தகம் ஜாதகம். அதன்படியான பலன் கிடைக்க வேண்டுமென்றால் கருவிகள் தேவைப்படுகிறது. அந்த கருவிகள் தான் நியூமராலஜி, வாஸ்து போன்றவை. நியூமராலஜி என்பது உங்களுடைய தனிப்பட்ட பெயர், தனி மனித வாழ்க்கையில் குறிப்பிடுகிறது. வீடு வாஸ்து என்பது வீட்டில் வசிக்கும் அனைவருக்கும் பொதுவான பலன்களை தரக்கூடியது. ஆகவே அடிப்படை வாஸ்து என்று சொல்லுகிறோம். தேவைப்பட்டால் மாந்திரீகத்தை பயன்படுத்தலாம் நல்ல விஷயங்களுக்காக. முன்காலங்களில் பொருத்தமில்லாத தம்பதியர்களை வசியப்படுத்துவதற்காக, வாழ்க்கையிலும் இணைந்து வாழ்வதற்காக மாந்திரீகம் போன்ற விஷயங்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. யாரையும் கெடுப்பதற்காக அல்ல, குறிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் கெடுப்பது உங்களுடைய 21 தலைமுறை பாதிக்கும் என்று ஞானிகள் சொல்கிறாங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இப்போ வாஸ்து வருவோம். யாரையும் பயம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வீடு பார்க்க போகிறோம், அந்த வீட்டில் என்னென்ன குறைகள் இருக்குது, நெகட்டிவ் பாயிண்ட்ஸ், அதை மட்டும் குறிப்பிட்டு சொல்லிவிட்டு இதை சரி பண்ணிக்கங்க, நல்லாயிருக்கும், இப்படி இப்படி பண்ணுங்க அப்படின்னு மட்டும் சொன்னாலே போதுமானது. அவங்கள பயம் காட்டணும்னு அவசியம் இல்லை. இன்னும் சிலர் வந்து சில சந்தேகங்கள் கேட்குறாங்க, சின்ன சின்ன விஷயங்கள், அதை வந்து ரொம்ப பெருசாக எடுத்துக்கிறாங்க. சார், வீட்டுக்கு பெயிண்ட் எப்படி அடிக்கணும்? பொதுவாக அந்த காலங்களில் வந்து சுண்ணாம்பு மட்டும் தான் அடித்தாங்க, அல்லது காவி அடித்தாங்க, மஞ்சள் காவி. இப்போ நிறைய பெயிண்ட்ஸ், வாஸ்து பெயிண்ட்ஸுனே வந்திருக்கு. அதெல்லாம் வெறும் கமர்ஷியல் நோக்கத்துக்காக வரவழைக்கப்பட்டது. வாஸ்துவின் பெயரால் வியாபாரங்கள் நடக்கின்றது. வாஸ்து மக்களுக்கு பிடிக்கிறதுனால அந்த பெயரால் வியாபாரம் செய்கிறாங்க. அது அவசியமில்லை. பெரும்பாலும் சீலிங் வந்து வெள்ளை கலர் பெயிண்டோ சுண்ணாம்போ அடிச்சுக்கிற வேண்டியது. சைடு சுவர் மற்ற கலர்கள், ஸ்கை ப்ளூ, அக்வாமரின் போன்ற கலர்கள் எடுத்துக்கொள்ளலாம். தரைத்தளம் இன்றைக்கி டைல்ஸ் போடுறாங்க. லைட்டு கலர் டைல்ஸ் போடாதீங்க. ஒயிட்டாக போடுறாங்க அல்லது லைட்டு க்ரீன் போடுறாங்க. இது எல்லாமே சன்லைட்டை அதிகமாக அப்சர்வ் பண்ணி வீட்டுக்குள்ளே உமிழும். அப்படி இருக்கும்போது அதிகமான சூரிய வெளிச்சம் கிடைத்தாலும் முதல்ல தூக்கம் வராது, அடுத்து நோய்களை கொடுக்கும். ஆகவே சூரிய ஒளியையும் சூரியனை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதற்கு காலை சூரிய ஒளி வீட்டுக்குள் வர வேண்டும். மதியம் 12 மணிக்கு மேலே சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. இதுதான் அடிப்படை வாஸ்து. நிறைய இடங்களில் வந்து தப்பாக இருக்குது. மதிய சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே வந்துட்டாலே படபடன்னு மின்னிட்டு வீடு மின்னிட்டு இருக்குது அப்படின்னா, உள்ள ஒளி இருக்குன்னா கண்டிப்பாக தூங்க முடியாது.
ஆக அந்த சூரிய ஒளி வீட்டுக்குள் வராத அளவுக்கு அதில் தான் அல்ட்ரா வயலட் அதிகமாக வருதுன்னு சொல்லியிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம சூரிய நமஸ்காரம் காலையில் தான் பண்ணுறோம், 7 மணிக்குள்ளே பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. காலை சூரிய உதய ஒளி வீட்டுக்குள்ளே வரணும், அதுலேருந்து இன்ஃப்ராரெட் ரேஸ் நமக்கு கிடைக்கிது, அதை பயன்படுத்தணும். இப்படி வாஸ்துவில் நிறைய விஷயம் இருந்தால் கூட கலர்களை பயன்படுத்தும் பொழுது கிச்சனுக்கு டார்க் கலரை பயன்படுத்தலாம். கிச்சன் டைல்ஸ் கருப்பு கலர் எல்லோரும் போடுறாங்க, ஓகே. க்ரீன் கலர் கூட போட்டுக்கலாம் கிடச்சா. பொதுவாக கருப்பு ஓகே தான், ஒன்றும் தப்பு இல்லை. இது மாதிரி இன்னும் சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ கதவு வந்து ஓட்ட கதவா இரட்டை கதவா? கதவு வந்து பாதுகாப்புக்காக அமைக்கப்படுகின்ற ஒரு விஷயம். அதை எப்படி நிறுவ வேண்டும் என்பதுதான் முக்கியம். இன்றைக்கி வெறும் ஸ்க்ரூவில் வந்து கதவை நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸ்க்ரூ போடும் பொழுது பழைய காலங்களில் இரும்பு கொக்கிகள் போட்டு அதில் நிறுத்தியிருந்தாங்க. அது ஸ்ட்ராங்காக நின்னது, மழைக்கும் வெயிலுக்கும் தாங்குச்சு, எத்தனை வருஷம் ஆனாலும் அது பாட்டு கிடந்தது. இன்றைய கதவுகள் கீறல் விழுந்து வெடித்து ஸ்க்ரூ விட்டு கலண்டு கீழே இறங்கி தரையில் உரசிக்கிட்டு நிற்கிது, சரியாக லாக் ஆகாது. மழை நேரங்களில் வீடில் பூட்டுறதே ரொம்ப சிரமமாயிடும். பழமொழி சொல்லுவாங்க, செருப்புக்கு தக்கபடி காலை அறுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அது இந்த கதவுக்கு தான் பொருந்தும். வீடு கட்டும்போது ஏதோ ஒரு கதவை போட்டிருந்தாங்க, கட்டி முடிச்சப்பறம் பூட்ட மாட்டுக்கு திறக்க முடியல அப்படிங்கிற போது ஆசாரியை கொண்டு வந்து கதவை கீழே வந்து அறுக்கிறாங்க. சரி, இப்போ அறுத்து எடுத்துடுறீங்க வெயில் நேரத்தில், மழை நேரத்தில் அது ஈரம் அடிக்குமா இல்லையா? இது மாதிரி சில விஷயங்கள் பெரிய பாதிப்பை கொடுக்குங்கிறது இல்லை, பாதுகாப்பு முக்கியம். அதுபோக ஜன்னல்கள் வீட்டுக்கு தக்கபடி வைக்கணும். பக்கத்து வீட்டுக்காரன் பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க, நம்மளும் வைக்கணும் அவசியம் இல்லை. வீட்டுக்கு தேவையான வெளிச்சம் வந்தால் போதும். பொதுவாக ரெட்டைப்பாந்து 2 கதவு மூடக்கூடிய ஜன்னலே போதுமானது. ரொம்ப ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வீடு, பெரிய வீடு அப்படிங்கிற வீடுகளுக்கு மட்டுமே 3 பாந்து, 3 கதவு உள்ள ஜன்னல்கள், 5 அடி 6 அடி உயர ஜன்னல்கள் போடலாம். பட் சின்ன வீடுகளுக்கு ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்டு, 500, 600, 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு உட்பட்ட வீடுகளுக்கு ஜன்னல்கள் ஒரு 4 அடி உயரம் இருந்தாலே போதுமானது. அதற்கு மேல் இருப்பது அனாவசியம். அப்படியே நீங்கள் ஜன்னல் வச்சாலும் திறந்து பயன்படுத்த மாட்டீங்க. அப்படிங்கும்போது எதுக்கு வைக்கிறீங்க? திறந்து பயன்படுத்தக்கூடிய பகுதியை மட்டுமே வைத்தாலே போதுமானது. வெளிச்சங்களும் காற்றும் வீட்டுக்குள் வர வேண்டும் என்பதற்காக தான் ஜன்னல்களே வைப்பது. அதை வைக்காம அதை வச்சுட்டு பூட்டி வச்சிட்டிங்கன்னா, ஈசானத்தில் ஜன்னல் இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நல்லா இடுக்கி பூட்டி வச்சுருக்காங்க, திறக்கறது இல்லை, ஈசானியம் இருட்டடிச்சு போயிருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த ஜன்னல் ஈசானிய பலனை தராது.
புரிஞ்சிக்குங்க. ஈசானியம் திறப்பாக இருக்க வேண்டும், ஜன்னல்கள் திறக்கப்பட வேண்டும், வெளிச்சம் அந்த வழியாக வர வேண்டும், காற்று அந்த வழியாக வர வேண்டும், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட் அந்த வழியாக வர வேண்டும். அப்போ தான் ஈசானியம் உங்கள் வீட்டுக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். எல்லாம் பண்ணியிருக்கேன், பூட்டி வச்சுக்கிட்டேன், அதில் கொண்டு போய் வாஷிங் மிஷின் வச்சுருக்கேன், அதில் கொண்டு போய் ஒரு பீரோ வச்சுருக்கேன் அப்படின்னா இன்னும் நிறைய பேர் சென்டிமெண்ட்டாக சொல்கிறாங்க. ஈசனின் தலையில் கங்கை இருக்கிறாள், சிவபெருமான் தலையில் கங்கை ஒளிஞ்சிட்ருக்கலாம். அதனால் மாடியில், மொட்டை மாடியில் ஈசானியத்தில் தண்ணி தொட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிதானே சார் அப்படிங்கிறாங்க. தண்ணி தொட்டி என்ன, அதோட தத்துவம் அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெயிட்டான ஒரு பொருள், ஒரு 1000 லிட்டருங்கும்போது 1000 கிலோ வெயிட்டை ஈசானியத்தில் தூக்கி வச்சிடுறீங்க, பர்மனெண்ட்டாக வச்சிடுறீங்க. நாங்கள் போர்ட்டிக்குள்ளே கார் நிறுத்துறதே தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதுவும் வெயிட்டு தான், பாதி நேரம் நிற்கும் போது வெயிட் இருக்குதுல்ல, அப்போ அது கொஞ்சம் பாதிப்பு கொடுக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ தண்ணி தொட்டி நீங்கள் பர்மனெண்ட்டாக நிறுத்திட்டீங்கன்னா ஈசானியத்தில் உங்களுக்கு ஈசானியம் அடிபடுதில்லை, பாதிக்கப்படுதில்லை. ஸோ அதில் கஷ்டம் நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். ஆகவே தண்ணி தொட்டி, ஸ்விம்மிங் பூல், மாடியில் ஸ்விம்மிங் பூல், அதுவும் தண்ணி தானே ஈசானியத்தில் இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. மாடி என்று வரும் தரைத்தளத்தில் ஸ்விம்மிங் பூல் ஈசானியத்தில் இருக்கலாம், அல்லது கிழக்கு வடக்கு பக்கத்தில் அமையலாம். ஆனால் மாடியில் என்று வரும் பொழுது அது ஒரு கனமான பொருள், வெயிட்டான பொருள் என்றே கருதப்பட வேண்டும். அது தென்மேற்கு பகுதியில் அமைப்பது சால சிறந்தது, அல்லது மேற்கு பகுதியில் அமைக்கலாம். மேற்கு பகுதியில் அதிகமான கனம் ஏற்றலாம். ஆகவே அங்கே ஸ்விம்மிங் பூல் அமைத்துக் கொள்ளலாம். இதுபோல் சில விஷயங்களை நீங்களாகவே முடிவு செய்துவிட. ஒருத்தர் சமீபத்தில் வந்தார், யூடியூப் பார்த்து வீடு கட்டியிருக்காருன்னு. கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியிருக்கிறாரு. பல பேருடைய யூடியூப் பார்த்து பார்த்து கட்டி கடைசியில் அங்கே என்ன பாயிண்ட் இருக்குன்னா 0 பாயிண்ட் தான் இருக்குது. எப்படிங்க இப்படி வந்ததுன்னா, முதல்ல நல்லா தான் இருந்தது, அப்புறம் போக போக இப்படி ஆயிடுச்சு. அவர் சொன்னதை கேட்டேன், இவர் சொன்னதை கேட்டேன், வீடியோ பார்த்தேன். ஏன் இப்படி ஒரு நிபுணரை நாடலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே. நீங்கள் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் வந்து இடம் வாங்குறதுக்கு எவ்வளோ பணம் செலவழிக்கிறீங்க, லட்சக்கணக்கில் போகுது ஒரு சென்ட் இடம். எங்கள் ஏரியாலெலாம் திருநெல்வேலியெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்ணார்பேட்டையில் 2 பகுதி இருக்குது. வண்ணார்பேட்டை பாலம் ஒன்று இருக்குது. பாலத்துக்கு வடக்கு பக்கம் ஒரு சென்ட்டு 1 கோடிக்கு மேலே போகுது. பாலத்துக்கு தெற்கு பக்கம் சென்ட்டு வந்து 40 லட்சத்துலேருந்து 60 லட்சம் வரைக்கும் போகுது. ஆக ஒரு சென்ட் இடத்த 60 லட்ச ரூபா அல்லது 1 கோடி ரூபா எடுத்து வாங்கும் பொழுது, ஒரு கட்டிடம் கட்டும் பொழுது, அது எது வேணாலும் இருக்கட்டும், ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் 10க்கு 10 ரூம் போட்டால் கூட ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு காட்டி போட்டால் அவர் என்ன கோடிக்கணக்கில் ரூபாய் கேட்க போகிறாரு? நல்லா போனால் ஒரு 10,000 15,000 அவ்வளோதான் கேட்பார். நீங்கள் அப்படியே இருந்து சென்னையிலேருந்து கூப்பிட்டு வரீங்க அப்படின்னா கூட ஒரு 30,000 40,000 கேட்பார், அவ்வளோதானே. இது நீங்கள் போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டில் எத்தனை பர்சன்டேஜ் பாருங்கள்.
அப்படி அவங்கள கூப்பிட்டு கன்சல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய தேவையற்ற செலவுகளை, லட்சக்கணக்கில் நீங்கள் செலவழிக்கிற செலவுகளை தவிர்த்து விடலாம். இதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. எதுவுமே நாமளே இப்போ எனக்கு நான் வீடு கட்டினா நான் ஒரு நிபுணரை நாடணும். தனக்குத்தானே பண்ணும்பொழுது சில குழப்பங்கள் வரும். அந்த குழப்பத்தை தீர்வு நாங்கள் பல இடங்களில் பல பேரை கன்சல்ட் பண்ணியிருக்காங்க. என்னை நிறைய பேர் கன்சல்ட் பண்ணியிருக்காங்க. என்னோட சீனியர் ஒரு வாஸ்து நிபுணர், அவருடைய பொண்ணு வீடு கட்டும்பொழுது ஒரு சின்ன சிக்கல். அப்போ என்ன, அவர் நேரடியாக எனக்கு வர்றதுக்கு அவருக்கு வந்து ஈகோ பிரச்சனை. அதனால் இருவருக்கும் பொதுவான ஒரு நண்பர் வழியாக அந்த விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டு அந்த வீட்டை சரி செய்தார்கள். இப்படி செய்ததில் ஒன்றும் தவறில்லை, இன்னொருவரை நாடுவது தவறில்லை. அது ஆகவே நீங்கள் எல்லோரும் படிச்சிருக்கீங்க, அறிவாளிங்க தான், அதை நான் ஒத்துக்கிறேன். உங்கள் சப்ஜெக்டில் நீங்கள் மாஸ்டர், அதில் கூட நீங்கள் அரைகுறை தான் நான் சொல்லுவேன், மாஸ்டர்னு சொல்ல முடியாது. நீங்கள் என்ன பிஹெச்டியாக பண்ணியிருக்கீங்க? என்ஜினியரிங்கில் பிஹெச்டி பண்ணவன் எத்தனை பேர்? ஆர்கிடெக்டில் பிஹெச்டி பண்ணவன் எத்தனை பேர்? சரி, ஆர்கிடெக்ட் படிச்சிருக்கீங்க, அதில் முழுமையாக ஃபஸ்ட் அட்டம்ப்டில் பாஸ் பண்ணவன் எத்தனை பேர்? இப்படி கேட்கலாம்ல. டாக்டர்ஸ் இருக்காங்க, நம்பி தான் போகிறோம், உடம்பை ஒப்படைக்கிறோம். அரியர்ஸில் தானே பாஸ் பண்ணி வந்திருக்கான். எந்த கிளினிக்கில் இந்த டாக்டர் எத்தனை வருஷத்தில் பாஸ் பண்ணியிருக்காரு? 5.5 வருஷத்தில் பாஸ் பண்ண டாக்டர் எத்தனை பேர் போட்டிருக்காங்களா? இல்லை எல்லா டாக்டரும் ஃபஸ்ட் கிளாஸ்லேயும் டிஸ்டிங்ஷன்லையும் பாஸ் பண்ணி வந்திருக்காங்களா? எல்லாருமே அவ்வளோ தெரிஞ்சுட்டு வந்துட்டாங்களா? உங்கள் உடம்புல தானே அவன் ட்ரைனிங் எடுக்கிறான். இதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க? இதே போல் தான் எல்லா தொழிலும், வாஸ்துவும் அப்படி தான். அனுபவமே பாடம். இந்த பாடத்தை பயன்படுத்துங்க. எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன், நீங்கள் உடச்சி சொல்கிறேன் அப்படின்னா, பல இடங்களில் தெரிஞ்சே தவறு நடந்திருக்கு. பணத்திமுறால், மூளை கொழுப்புன்னு சொல்லுவோம், ஈகோ. இவனை போய் நம்ம கூப்பிடணுமா, நமக்கு தெரியாததா அப்படிங்கிறதுல கடைசியில் செஞ்சு முடிச்சுட்டு தவிக்கிறீங்கல்ல, என்ன செய்யன்னு தெரியாமல் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, நிம்மதின்னு ஒன்று இல்லை. பணம் இருக்குது, கார் இருக்குது, வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது, நிம்மதி சாப்பிடக்கூட முடியல. இது ஒரு வாழ்க்கையா? இந்த வாழ்க்கை தேவையா? அப்போ தான் நான் முன்னோர்கள் நினச்சி பாருங்கன்னு சொல்கிறேன். அமைதியாக வியாபாரியாக இருந்தால் கூட 10 நாள் வியாபாரத்துக்கு போவார், அவ்வளோதான். மிச்ச நாள் பூரா வீட்டில் தான் இருப்பார். ஆனால் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்தாங்க, நிம்மதியாக இருந்தாங்க. காரணம் அமைப்பு. எதையுமே யோசித்து 4 பேரை கன்சல்ட் பண்ணி எந்த நேரத்தில் செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சு செஞ்சாங்க. பெரியவங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்தாங்க. இன்றைக்கி பெரியவங்களே இல்லை, பெரியவங்களாம் சின்ன பையங்களாக ஆகிட்டாங்க, டவுசரை போட்டு அலையிறாங்க. அதனால் நிபுணர்கள் சொல்வதை நான் அதுக்காக நாங்கள் தான் பெரிய ஆளுன்னு சொல்ல வரல, நாங்களும் உங்களை மாதிரி தான் அனுபவத்தின் அடிப்படையில் பேசுகிறோம். ஆயிரக்கணக்கான வீடை பார்க்கும் பொழுது அந்த வீட்டில் நடக்கிற கோர்வையாக அந்த சம்பவங்களை கோர்த்து இது எது இருந்தால் அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் சொல்கிறோம். அதான் சொன்னேன், உங்களை பயம் காட்டுறதுக்கு நோக்கம் இல்லை. நாங்கள் அப்படி வாஸ்து சொல்கிறதில்ல. இதை மாற்றிக்கிங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும். என்னை சந்திக்கிறீங்களா அதான் சொல்லுவேன். இம்ப்ரூவ்மெண்ட் வேணும்னா என்னை வந்து பாரு அப்படின்னு சொல்லுவேன். அவ்வளோதான். இன்றைக்கி இருக்க சூழ்நிலை. இப்போ எல்லோரும் கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்னா அதெல்லாம் இல்லை, சாத்தியமும் இல்லை. சிலர் வீடியோ போடுறாங்க, இந்த மந்திரம் சொன்னீங்கன்னா 24 ஹவர்ஸில் அவங்களுக்கு பணம் அப்படியே கொட்டிடும் அப்படின்னு. அப்படிலாம் இல்லவே இல்லை. அப்படின்னா அவர் ஏங்க அப்படி உட்காந்துட்டு இருக்கார் சொன்னவர்? முதல்ல அதை யோசிங்க. இப்படி நிறைய பேர் வந்து அந்த மாதிரி ஆளுங்களை கேள்வி கேட்க மாட்டீங்க. நல்லா பார்க்குறவங்களுக்கு வந்து மதிக்க மாட்டீங்க. அவங்க கேட்குற அவன்கிட்ட போய் பேரம் பேசுகிறீங்க. பேரம் பேசாதீங்க. இது வந்து கலைகளை சொல்பவன் உங்களுடைய கர்மாவை தொடரத்தான் வந்திருக்கான். கர்மாவை அனுபவிக்காமல் அவன் எதையுமே உங்களுக்கு தர முடியாது. அதனால் அவனுக்கு உரிய குருதட்சணையை முறையாக கொடுத்து உரிய மரியாதையோடு அவனை நடத்தினீர்கள் என்றால் அவர் தரும் குறிப்புகள் சொல் பலிதம், வாக்குப்பலிதம் நிச்சயமாக நடக்கும். உங்கள் வீட்டில் 1000 குறை இருக்கும், இது நடக்கும்னு சொல்லிட்டானா நடக்கும். அதுக்கு வந்து நீங்கள் அவங்க முறையாக பயன்படுத்துங்க என்பது தான். உங்களுடைய மேதாவித்தனத்தை அவர்கிட்ட காட்டிங்கன்னா அவர் அமைதியாக போயிடுவார், அவ்வளோதான். சரி சார் பண்ணிக்கிங்க, பார்த்துங்க அப்படின்ட்டு போயிடுவார். நீங்கள் எந்த அளவுக்கு ஈடுபாடு காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு. இன்னொன்று, திரும்ப திரும்ப அவர் வந்த ஸ்பாட்டுக்கு வந்து ஒரு வீடு கட்டுறீங்கன்னா ஒரு 2 விசிட்டு 3 விசிட்டாவது வாசனை வரணும். வந்தால் தான் உங்கள் வீடு முழுமையாகும். உங்கள் இன்ஜினியர் நல்லா தான் கட்டுவார். நான் அதெல்லாம் தொழில் ரீதியாக அவங்கள யாரையும் நான் குறை சொல்ல விரும்பல. நல்லா தான் பண்ணுறாங்க, டெக்னாலஜி நிறைய இருக்குது, எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் ஸ்ட்ரக்சர் மட்டும் முக்கியம் இல்லை, அங்கே உயிரோட்டம் முக்கியம். அந்த உயிரோட்டத்துக்கு நிபுணர்களுடைய வருகை முக்கியம். பேஸ்மெண்ட் லெவலில் ஒன்று நிறைய ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஒரு இடத்துல ஒரு இன்ஜினியர் பேஸ்மெண்ட் போடும் பொழுது நான் போயிருக்கேன் பார்க்குறதுக்கு, சைடு சுவருக்கு மட்டும்தான் பேஸ்மெண்ட் போட்டிருக்கார், அவுட்டர் சுவர். இன்னர் சுவர்களுக்கு பேஸ்மெண்ட் இல்லை, குழி தோண்டலை. என்னென்னு கேட்டால் அது பிரச்சனை இல்லை, தேவையில்லைங்கிறார். இப்படி இருந்தால் நாலாவது இடத்துல ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து டாப் கூரை வந்து காங்கிரீட் வந்து டொக்கு விழுந்துருன்னு சொல்லுவாங்க, சொறி சொறியாக உதிரும், கம்பிகள்லாம் வெளியே தெரியும். பின்னாடி அதுக்கப்புறம் ஒரு அப்போ போனீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், பேஸ்டிங் பண்ணிடலாம் அப்படிங்கிறார். இது தொழில் ரீதியான டெக்னாலஜி நான் நினைக்கிறேன். அப்படி செய்யணும்னு அவசியமே இல்லை. நம்ம என்ன சொல்கிறோம்னா அதுக்காக தான் நாங்கள் எங்களை கூப்பிடுங்கன்னு சொல்கிறோம். சில இடங்களில் சிலர் சொல்கிறாங்க, போர்ட்டிகோ கண்டிப்பாக இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. அதில் சில விஷயங்களை செய்யலாம், சில விஷயங்கள் சில இடங்களில் போர்ட்டிகோ தேவையே இல்லை. போர்ட்டிகோ அதுக்கு சிட் அவுட் போட்டாலே போதுமானது. சிட் அவுட்டே அழகாக அமைச்சிக்கலாமே. சிட் அவுட் போட்டு மேலே பால்கனி போட்டு வீட்டை அருமையாக அமைச்சிக்கலாமே. போர்ட்டிகோ கார் பார்க்கிங்காக போர்ட்டிகோ அவசியம் இல்லை. கார் பார்க்கிங் தனியாக இடம் கொடுக்கலாம். தென்கிழக்கு மூலையில் கார் பார்க்கிங் ஷெட்டு போட்டு அப்படி நிற்கும்போது காரும் சுத்தமாக நிற்கும், ஹீட் ஏறாமல் வெயில் படாமல் நிற்கும். போர்ட்டிகோ நிறுத்திங்கன்னா பாதி நேரம் வெயிலில் தான் நிற்கும். யாரும் கவர் போட்டு மூடுறதே கிடையாது. அதுக்கு எதுக்கு போர்ட்டிகோ? தேவையில்லாமல் லட்சக்கணக்கில் அதில் செலவு. குறைஞ்சபட்சம் போர்ட்டிகோ போடுறதுக்கு மினிமம் 1 lakh செலவாகும். அந்த செலவை மிச்சப்படுத்தலாமே. அதில் பாதி செலவில் ஒரு ஷெட்டு போட்டுடலாம். எப்போவுமே பாதுகாப்பு முக்கியம். நம்மளுடைய வளர்ச்சியை வெளியாளுக்கு பிரபகண்டா பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அவன் பார்த்தாலே தெரிஞ்சுக்குவான். இன்னும் நிறைய இடங்களில் இது கொஞ்சம் பெரிய வீடியோ போய்கிட்டு இருக்குது. தயவுசெய்து முழுமையாக பாருங்கள். ஏன்னா மனதில் பட்டல சொல்லணும்னு தோணுச்சு, இன்றைக்கி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய இடங்களில் தலைவாசலை மறைத்து காம்பவுண்டு கேட்டு போடுறாங்க. 10 அடி 15 அடி உயரத்துக்கு போட்டு முழுமையாக கதவை தகடு அடித்து அதில் கருப்பு கலரில் பெயிண்ட் அடித்து வச்சுருக்காங்க. கருப்பு கலர் பெயிண்ட் எங்கே பயன்படுத்துவீங்க? கருப்பு கலர் எங்கே பயன்படுத்துவீங்க? துக்கத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்துவீங்க. வீட்டோட தலைவாசல் வெளியிருந்து பார்த்தா தெரியணுங்க. அப்போ தாங்க காற்றும் வெளிச்சமும் வீட்டுக்குள்ளே வரும். அதுக்கு தாங்க வீடு. நீங்கள் அதை தலைவாசல் கேட்டை போட்டு மறைச்சிட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே குழப்பங்களும் நோய்களும். ஒரு பெரிய நடிகர், பேர் சொல்ல விரும்பலை, சமீபத்தில் இறந்தார். அவரெல்லாம் பல முறை வீட்டை வந்து குண்டக்க முண்டக்கன்னு மாற்றி கட்டின விளைவு தான் அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் ஆயிட்டு. இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நம்ம உதாரணத்துக்காக நடிகர்களை சொல்ல வேண்டியிருக்கு. பட் நமக்கு அவங்க மேலே எந்த விருப்ப வெறுப்பெல்லாம் கிடையாது. உண்மையை தான் பேசுவோம். கேட்டு வீட்டை மறைச்சி போட்டால், பொதுவாக கேட்டு போடும் பொழுது முழுமையாக தகடடித்து கேட்டை மறைக்காதீங்க. இப்போ வடக்கு பக்கமும் வடக்கு பார்த்த வீடு, கிழக்கு பார்த்த வீடு, ஈசானிய கேட்டெல்லாம் போடுறீங்கன்னா அந்த கேட்டில் வந்து தகடு முழுமையாக அடைச்சிட்டிங்கன்னா வரக்கூடிய வெளிச்சம் சக்தி உள்ளே வராது. கேட்டு வந்து கிரில் கதவு போல் அல்லது கம்பி கதவு போல் இருக்க வேண்டும். தகடு வைத்து மறைக்க வேண்டிய அவசியம். அல்லது ஏதாவது டிசைன் பண்ணிக்கலாம், ஹோல் இருக்க மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். பழைய காலங்களில் பார்த்திங்கன்னா மயில் சின்னங்கள், அது மாதிரி சின்னங்கள்லாம் போடுவாங்க. மயில், ஸ்வஸ்திக் போன்றவைகள்லாம் போடுவாங்க. ஸ்வஸ்திக்னு ஞாபகம் வருது. நிறைய பேர் வந்து வீடுகளில் கால்மதி போட்டிருப்பாங்க. கால்மதி வந்து காயர் மேட்டில் போடணும்.
பிளாஸ்டிக்கில் வந்தாச்சு. அதுலேயும் டிசைன் போடுறாங்க, welcome அப்படின்னு போட்டு கையெடுத்து கும்பிட்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதை மிதிச்சிட்டு உள்ளே போகிறீங்க. சொஸ்திக் சின்னம் போட்டிருக்காங்க, அதை மிதிச்சிட்டு உள்ளே போகிறீங்க. சொஸ்திக் என்பது எவ்வளோ பெரிய அம்சம், லட்சுமி கடாட்சம், மகாலட்சுமியின் அம்சம். அதை மிதித்து கொண்டு உள்ளே செல்வது மனதிற்கு உறுத்தவில்லையா? சற்று யோசித்து பாருங்கள். இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எதுக்காக சொல்லணும்னா, இன்றைய வாஸ்து நிபுணர்களும் சரி மக்களும் சரி, ரெடிமேடாக எது கிடைக்கிறதோ அதை பயன்படுத்த வேண்டும் என்பது போல் சில விஷயங்களை அவசர அவசரமாக பண்ணுறாங்க. பழைய காலங்களில் வீடு கட்டுறதே பார்த்திங்கன்னா, முதல்ல இடத்த மனையை வந்து பேஸ்மெண்ட் போட்டுட்டு ஒரு ரூம் மட்டும் கட்டிக்கிடுவாங்க, அதில் குடியேறிடுவாங்க. அப்புறம் இருந்துக்கிட்டே ஒன்று ஒன்றா கட்டுவாங்க. இன்றைக்கும் கன்னியாகுமரி மாவட்டம் போனீங்கன்னா அந்த மாதிரி ஸ்டைலில் தான் வீடு கட்டுறாங்க. பல இடங்கள்ல அப்படி தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. பட் அதையும் வாஸ்துப்படி கட்ட முடியும். பிளான் வந்து வாஸ்துப்படி பண்ணிட்டீங்கன்னா போதும் இல்லையா? இப்படி மக்களுடைய பண்பாடு, பழக்க வழக்கம் இதற்கு தக்கபடியும் வாஸ்து வளைந்து கொடுக்கிறது. சில விஷயங்களில் வந்து வாஸ்து காம்ப்ரமைஸ் ஆகாது. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும். இதில் பரிகாரங்கிற பேரில் ஏமாற்றுறது இதெல்லாம் வேண்டாம். சரியான நபர்களை அணுகுங்கள் என்று அதற்காக தான் சொல்லுகிறோம். அனுபவமே பாடம். எவ்வளோ அனுபவம் அப்படிங்கிறத பாருங்கள். அவங்க நீங்கள் பேசும்போதே தெரியும், அவங்க சொல்கிறத வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இவர் சரியானவர் தானா அப்படின்னு. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க, மரியாதையும் ஃபீஸும். ஃபீஸ் கூட அவங்க இன்றைய காலகட்டத்தில் அலுவலகம் போட்டு மெயின்டைன் பண்ணுறது வந்து எவ்வளோ கஷ்டம். வாடகையிலேருந்து இபி பில்லு, போக்குவரத்து செலவு போன்றவையெல்லாம் நிறைய இருக்குது. உங்கள் இடத்துக்கு வர்றதுக்கான போக்குவரத்து செலவுகள், டோல்கேட்டே நிறையா கொடுக்க வேண்டியிருக்கு. சில ஊருக்கு போகும்போது திருநெல்வேலியிலேருந்து சென்னை போகிறவர்கள் டோல்கேட் எத்தனை டோல்கேட் வருது, அவ்வளோக்கு எங்கேருந்து கொடுக்குறது? அவங்ககிட்ட வாங்கி தான் கொடுக்கணும். இது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஆகவே சரியான வாஸ்து முறைகளை பயன்படுத்துங்கள், வளவாழ்வு பெறலாம். சிலர் சொல்கிறாங்க, ஜோதிடர் சொல்லுவாங்க, விதி பயன் நடக்கும், கரெக்ட் இல்லைன்னு சொல்லலை. அதில் மாற்றிக்கிறதுக்கு சில விஷயங்களை மாற்ற முடியும். விபத்து நடந்தே தீரும், மாற்றுக்கிறதே இல்லை. அந்த விபத்துலேருந்து நீங்கள் எப்படி தப்பிக்கிறீங்க அல்லது எவ்வளோ பாதிப்பு அப்படிங்கிறதுக்கு நம்மளால் முடியும். நான் பல விபத்துக்களை சந்திச்சிருக்கிறேன். சமீபத்தில் ஒரு விபத்து, அடிக்கடி விபத்துகள் நடக்கும், இது நமக்கு சகஜமாக இருக்கும். விபத்துகளும் பணச்சிக்கல்களும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது வாழ்க்கையில்.
பஸ்ஸில் பொது போக்குவரத்தில் போய்கிட்டு இருக்கும்போது 2 பேர் சீட்டில் முன்ன ஓரத்தில் உட்காந்துருக்கேன். சீட்டு அப்படி மொத்தமாக கலண்டு என் மேலே விழுந்து நான் கீழே விழுந்து உருண்டு அப்படி இருந்துச்சு. அது சீட்டை தூக்கிட்டு உட்காந்து திருப்பி அந்த கம்பியில் ஃபிட் பண்ணி நான் உட்காரேன். அதுக்கப்புறம் தான் கண்டக்டர் வராரு. பின்னாடி இருக்க ஸ்கூல் பசங்கள்லாம் கத்துறாங்க, ஐயோ விழுந்துட்டாரு சார் விழுந்துட்டாருன்னு. அவ்வளோ அசால்ட்டாக அரசு பஸ் போய்கிட்டு இருக்குது. அந்த பஸ்ஸை திரும்பி பார்க்கும் பொழுது மறுநாள் சுட்லி கயிறு போட்டு அந்த சீட்டை வந்து ஜன்னலில் கட்டி வச்சுருக்காங்க. அவ்வளோதான் அரசு பேருந்தோட லட்சணம். நமக்கு அந்த விபத்து நடந்தது. ஆனால் பெரிய அடியெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஸ்க்ராச்சஸ்ஸு, ஒரு 2 நாள் வலி இருந்தது. நாம் வந்து எப்போவுமே மருந்து மாத்திரையெல்லாம் எடுக்கிறதில்ல, இயற்கை வைத்தியம்தான், உணவே மருந்து, அதிலே சரி பண்ணிக்கிட்டோம், அவ்வளோதான். பக்கத்தில் உள்ளவங்களாம் கேட்டாங்க, என்ன விபத்து நீங்களே ஆஸ்பத்திரிக்கெலாம் போகலையே அப்படின்னாங்க. இல்லை இல்லை போகல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு. ரொம்ப விசுவாசி ஒருத்தர், சார் வாங்க ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு டிடி போட்டுக்கலாம் அப்படின்னாரு. வேண்டாம், அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், அதுவாக சரியாயிடும் அப்படின்னு. அதுமாதிரி சரியாகிட்டு. இது மாதிரி இது எதுக்கு சொல்கிறேன்னா, விதிப்பயன் அப்படிங்கிறது அந்த விபத்து, அதில் நம்ம எப்படி தப்பிச்சோம், அடிபடாமல் தப்பிச்சிட்டோம். இதே வேறு யாராக இருந்தால் கை உடஞ்சி போச்சு அப்படின்னு ஏதோ ஒன்று, ரத்தம் கொட்டி போச்சு, ஏதோ நடக்கும். அது இல்லாமல் தப்பிக்கிறதுக்கு தாங்க வாஸ்துவை சரி பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறோம். வேறு என்ன சொல்லணும்? சிலருக்கு சில விஷயங்கள் எளிதாக புரியும், பலருக்கும் புரிவதில்லை. அவர்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக இவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.